தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் அஞ்சு மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி நாலு மாதம் இருக்கு. அந்த நான்கு மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். கன்னி ராசிக்கார நேயர்களை, சனி பகவான் உதவி செய்கிற மூன்றே மூன்று ராசிகளில் உங்களுக்கு ஒன்று. இந்த வருடம் முழுக்க மொத்தத்திலே சூப்பராக சூப்பர் பிரமாதம். சனி பகவானுடைய வக்கரகதி கூட உங்களுக்கு நன்மைகளை பெரிதாக குறைத்து விடாது. ஒரு பத்து சதவீதம் தான் குறையும். குரு ஏகப்பட்ட உதவிகளை இந்த வருடம் முழுக்க செய்கிற ஐந்து ராசிகளில் உங்களுக்கு ஒன்று, சூப்பர். அப்புறம் என்ன, ராகு உதவியாக இல்லை, கேது உதவிகளை அதிகமாக்குகிறார். ஏன்? குரு பார்க்கிறார். உங்க ராசியிலேயே உட்காந்துக்கிட்டு கேது செஞ்ச தொல்லைகளெல்லாம் குறைஞ்சி போச்சு. ஏன்னா குரு அவரை பார்க்கிறார். மொத்தத்திலே அது சிறப்பு. குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அதனாலே கேதுவினாலே தொல்லை இல்லை. குரு உதவியாக இருக்கிறார், சனி உதவியாக இருக்கிறார், கேதுவினாலே தொல்லை இல்லை. ராகு தான் தொல்லை செய்கிறார். குடும்பத்திலே கணவன் மனைவி இடையே பிரச்சனை, கல்யாணம் ஆகலைன்னா காதல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இதுவெல்லாம் வருகின்றன. எனவே ராகுவிற்கு பரிகாரம் பண்ணுனா நல்லது. என்ன பரிகாரங்கிறத சொல்றோம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களை வழங்குகிறது. சந்தோஷம். நல்ல நல்ல தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கன்னிராசிக்கார நேயர்களை. கன்னிராசிக்கார நேயர்களை, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் கோயிலில் ஒரு தீபம் போடுங்க. அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் பாட்டு பத்தே பாட்டு தான், படிச்சு பாருங்க. கோயிலில் உட்கார்ந்து படிச்சு பாருங்க, நல்லது. அதே மாதிரி அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒரு பாட்டு படிச்சு பாருங்க, நல்லது. புரியுதா புரியல கவலைப்படாதீங்க, படிச்சிருங்க, அவ்வளோதான், நல்லது. நேயர்களை, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.